புதுச்சேரி கல்வித்துறையினுடைய துணை இயக்குனர், நம்முடைய நூலாசிரியருடைய வகுப்பு தோழர் பூபதி பெரியசாமி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இனிய மாலை வணக்கம். காலத்தின் அருமை கருதி மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஒவ்வொருவராய் அறிமுகம் செய்து நேரத்தை விரயம் செய்யாமல் சா மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய தமிழ் பேராசிரியர் ஐயா பழமலை ஐயா வந்து இங்கே பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. குறிப்பாக என்னுடைய கல்லூரி தோழன், நான் இதே பகுதியிலே இருக்கக்கூடிய அரசு கல்லூரியிலே விநாயகமூர்த்தியோடு கல்லூரியிலே பயின்ற கல்லூரி தோழன் நான். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சான்றோர்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஏன் ஒரு இரண்டு மணி நேரமாக தன்னுடைய வேலைகளையும் வயது மூப்பையும் பாராமல் இங்கு அமர்ந்து விநாயகமூர்த்தியை வாழ்த்துவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும் உங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை எனக்கு மூன்று அடிப்படையான விஷயங்களை நான் சொல்லி ஆக வேண்டும். ஒன்று, இந்த நிகழ்ச்சி தன்னம்பிக்கை விடாமுயற்சிக்கு ஒரு சான்றாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் விநாயகமூர்த்தி அடிப்படையிலே ஒரு இயற்பியல் ஆசிரியர், பிசிக்ஸ் அவர், நானும் பிசிக்ஸ் தான் அவரும் பிசிக்ஸ் தான். தமிழ் படித்தவர்கள் மட்டுமே சாதிக்க முடியும் இலக்கியத்திலே என்ற தடைகளை எல்லாம் தகர்த்து இப்பொழுது விநாயகமூர்த்தி அவர்கள் தன்னுடைய கட்டுரை நூலை வந்து வெளியிட்டிருப்பது வந்து எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு இயற்பியல் ஆசிரியர் என்ற வகையிலே சயின்டிஸ்ட் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒருத்தர் இருக்கார், இருந்தார். அவர் பல அவருக்கு அவருடைய கண்டுபிடிப்புகள் பற்பல. அவர்கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூல கேட்குறாங்க, உங் நீங்கள் பார்த்த இந்த உலகத்திலேயே அரிய கண்டுபிடிப்பு எது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஒரே வார்த்தையில் சொன்ன பதில் புத்தகம் என்று அழகாக பதில் சொன்னார். அவர் ஒரு பெரிய சயின்டிஸ்ட், ஆனா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கண்டுபிடிப்பு எதுன்னு சொன்னா புத்தகம் என்று சொல்லி அசத்திய ஒரு மாமனிதர் அவர் ஐன்ஸ்டீன். அதே போல விழுப்புரத்திலே ஒரு அற்புதமான ஒரு எழுத்தாளரை வந்து இன்றைய தினம் நான் இங்கு வந்து பார்ப்பது எனக்கு வியப்பாக இருக்கிறது. ஏன்னா அவருடைய பின்புலம் எனக்கு தெரியும். நானும் அவரும் ஏறக்குறைய கிராமப்புறத்திலேயே வர பிறந்து வளர்ந்தவங்க தான். இருந்தாலும் பல்வேறு ஆளுமைகளை எல்லாம் தொடர்பு படுத்தி தோழமையோடு தன்னுடைய வாழ்க்கையை வந்து கடந்து சென்று கொண்டிருக்கிறார் என்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. மீண்டும் அவரை பாராட்டுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதே போல உறவுகள், நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்த வந்து மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
இது ஒரு புத்தகம் என்ன செய்யும், இதை மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன் உரையை. ஒரு நூல், இப்போ ஒரு இப்போ எனக்கா எனக்கான வெளிச்சங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலை எடுத்துங்களேன். இந்த புத்தகம் என்ன செய்யும்? ஒரு வரலாற்று நிகழ்வை உங்களுக்கெல்லாம் சொன்னால் நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்கும். ஓக் மாண்டினோ அப்படின்னு சொல்லக்கூடிய உலகளவிலே புகழ்பெற்ற ஒரு பெரிய எழுத்தாளர். அந்த எழுத்தாளனுடைய பிறப்பு எங்கன்னு சொன்னா இத்தாலியில பிறக்கிறாங்க. அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அந்த தாய் வந்து அந்த குழந்தையை கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. நூலகத்துக்கெல்லாம் இட்டுன்னு போறாங்க. லைப்ரரிக்கு தான் அந்த அம்மா பெரும்பாலும் தன்னுடைய பிள்ளையை அழைச்சின்னு போவாங்க. அந்த மாணவன் சின்னதா இருக்கும் பொழுது, நான் சொல்லக்கூடிய அந்த எதிர்காலத்திலே பெரிய ஆளாய ஓக் மாண்டினோ புத்தகங்களை எல்லாம் வாசிப்பார் சிறிய வயதிலே. அவருக்கு வந்து கல்லூரியிலே சேர்ந்து படிக்க வேண்டும் என்ற ஆசை, எழுத்தாளனாக வேண்டும் என்ற ஆசை. அப்பொழுது சமையல் அறையில் சமையல் செய்து கொண்டிருந்த அவனுடைய தாய் வந்து மாரடைப்பிலே மரணம் அடைந்து விடுகிறார். அவருடைய கனவு நனவாகி போய்விடுமோ என்ற அச்சத்திலே அவருடைய மனம் உழன்று அங்கங்கு திரிகிறார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டாம் உலக போர் ஆரம்பிக்கிறது. இந்த இரண்டாம் உலக போர் ஆரம்பிக்கும் பொழுது அவருக்கு ஒரு பணி கிடைக்கிறது அந்த போரிலே. என்ன அப்படின்னு சொன்னா, விமான ஓட்டியாக, போர் விமானங்களை ஓட்டக்கூடிய ஒரு மனிதனாக அவர் பயணிக்க அமர்த்தப்படுகிறார். அப்பொழுது அந்த இடத்திலே அந்த சக விமான பயணி ஒரு பெண் பயணியை திருமணம் செய்து கொள்கிறார். குழந்தை பிறக்கிறது, ஒரு பெண் குழந்தை. அவருக்கு இயற்கையான பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா அகஸ்டின் அப்படின்னு பேர். அந்த குழந்தை பிறந்து ஒரு ஆறு வயது ஆன பிறகு ஒரு பெரிய போர் வீரனுடைய பெயர் ஞாபகத்துக்கு வருகிறது. அந்த பெயர் தான் மாண்டினோன்னு சொல்லக்கூடிய பெயர். அந்த பெயரை அந்த குழந்தை அப்பாவுக்கு சூட்டி அழகு பார்க்கிறது. அப்ப அகஸ்தியன் மாண்டினோவாக மாறுகிறார். தன்னுடைய குழந்தையால் அந்த பெயர் வந்து அவருக்கு கிடைக்கிறது. சிறிது காலம் செல்கிறது. நல்ல குடும்பம், வாழ்க்கை சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே திடீரென்று அவருக்கு மன உளைச்சல் ஏற்படுகிறது. காரணம் என்னன்னு சொன்னா, நீண்ட நாட்கள் நீண்ட மாதங்கள் போர் விமானங்களுடைய சத்தம், அங்கங்கு கிடந்த ரத்தமும் சதையுமாய் கிடந்த உடல்கள், இவற்றையெல்லாம் பார்த்து பார்த்து அவர் என்ன சொன்ன தூக்கத்திலே விழித்து கொண்டு கதற ஆரம்பிப்பார், சத்தமிடுவார், ஓலமிடுவார். இது அவருக்கு மனநோயை ஏற்படுத்தி விடுகிறது. உடனே அந்த மனைவியும் மகளும் அவரை விட்டு பிரிந்து சென்று விடுகிறார்கள். ஒரு நல்ல குடும்பம் இப்பொழுது தனிப்பட்ட ஆளாக நின்று விடுகிறார் மாண்டினோ. மறுபடியும் நண்பரெல்லாம் சேர்ந்து அவருக்கு வைத்தியம் பார்த்து ஜெர்மனிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கதான் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மேல நம்ம வாழ்ந்து ஒன்றும் பலன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பையில பார்க்கிறாரு. கொஞ்சம் காசு இருக்கு, ஒரு கை துப்பாக்கி வாங்கிக் கொள்கிறார், சுட்டு தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று. சுற்றுமுற்றும் பார்க்கிறார், ஒரு பெரிய கட்டடம் இருக்கிறது. அந்த கட்டடத்துக்குள்ளே போய் சென்று உட்காருகிறார்.
துப்பாக்கி எடுத்து டேபிள் மேல வைக்கிறாங்க. எதிரிலே பார்த்தீங்கன்னா படித்தும் படித்து முடிக்கப்படாத ஒரு புத்தகம் டேபிள் மேலே இருக்கிறது. அந்த புத்தகத்துடைய பெயர் பிஃபோர் I tie, நான் சாவதற்கு முன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் இருக்கிறது. அதை எடுத்து வாசிக்கிறார், பக்கங்களை புரட்டுகிறார், துப்பாக்கியை எட்டே தள்ளிவிடுகிறார். தற்கொலை செய்து கொண்டு வேண்டும் என்ற எண்ணத்திலே இருந்த ஓக் மாண்டினோ அந்த புத்தகத்தை படித்த பிறகு வாழ வேண்டும் என்ற ஆசை வருகிறது. அந்த நூலகத்திலேயே தங்கி அங்கு இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் வாசிக்க ஆரம்பிக்கிறார். பிற்காலத்திலே தன்னுடைய மகள் கதையை சொல்வது போல ஒரு கட்டுரைகளையும் கதைகளையும் அவர் எழுத ஆரம்பிக்கிறார். உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு எழுத்தாளராக பிற்காலத்திலே மாறுகிறார். கோடிக்கணக்கான வாசகர்களுடைய நன்மதிப்பை பெற்ற அற்புதமான ஒரு எழுத்தாளரை ஓக் மாண்டினோவை மாற்றியது ஒரு புத்தகம். எனவேதான் நண்பர்களே, ஒரு புத்தகம் வாழ்க்கையில் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா இறப்பை தடுக்கும், தன்னுடைய எதிர்காலத்தை வளப்படுத்தும், தன்னம்பிக்கையை தீர்மானிக்கும். இப்ப என்னுடைய நண்பன் கூட விநாயகமூர்த்தி கூட எழுதுவாங்க. முதல்ல நான் கல்லூரியிலிருந்து படித்து வந்த காலத்திலே ம மனசுக்குள் மகரந்தம் சொல்லிட்டு என்னுடைய வீட்டில் அந்த நூல் வச்சிருக்கேன். அப்ப வெளியிட்டாங்க. இந்த கவிதைகள்லாம் நான் அப்பப்போ எடுத்து படிப்பது உண்டு. ஆனா இப்ப பார்க்கும் பொழுது அவருடைய வ- வளர்ச்சி வந்து அசுர வளர்ச்சியாக இருக்கிறது. அதற்கு உறுதுணை என்னன்னு சொன்னா, அந்த சொல்லுவாங்க இல்லையா பழமொழி, பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும் சொல்லிட்டு, அவர் தொடர்போடு இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் ஆளுமைகள் எல்லாம் பெரிய பெரிய பேராசிரியர்கள். அந்த அடிப்படையிலே தான் அவருக்கும் அந்த குணம் வந்து விட்டது. அவரும் ஒரு பெரிய எழுத்தாளராக மேடையிலே, இது போன்ற மேடையிலே ஒரு பெரிய நூலை வெளியிடுவதற்கு இந்த விழா வந்து ஒரு சாட்சி. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அவர் ஐயா இவர் சொன்னது போல, ஏற்கனவே பேசிய நண்பர் சொன்னது போல, விருதுக்காக மட்டுமே எழுதுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை தாண்டி வாழ்விலே தான் பார்த்த, தான் உணர்ந்த, தான் சந்தித்த தன்னுடைய மாணவர்களை, சக ஊழியர்களை பேருந்திலிருந்து கட்டை வண்டியிலிருந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய நூலை தொகுத்து வழங்கியிருக்காருன்னு சொன்னா அவரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். உங்களுடைய மாபெரும் கரகோஷத்தோடு, ஏன்னா நான் வந்து உங்களுடைய அனுமதியோடு இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்திலே பண்ருட்டிக்கு போன ஒரு ஃபங்க்ஷனுக்கு குடும்பத்தோடு வந்திருந்தேன். அதனால தான் கொஞ்சம் கேட்டு நான் பேசிட்டேன். என்னுடைய நண்பனை வாழ்த்துவது என்னுடைய கடமை. இந்த அவை நிச்சயமாக போற்றற்கரிய ஒரு தகை மேடை. ஏன்னு சொன்னா இவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும் ஒரு சிலவங்களை, இருந்தாலும் அவங்கள பார்த்து அவங்களோட பேச்சை கேட்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பை வந்து நண்பன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். எனவே மீண்டும் ஒரு முறை இந்த ஒரு நல்ல வாய்ப்புக்கு நான் நன்றி கூறி, எதிர்காலத்திலே ஒரு சிறந்த எழுத்தாளனாக, திறமை வந்து என்னைக்கு நிற்கும், திறமை என்றைக்கும் நிலைக்கும் என்ற அடிப்படையிலே விநாயகமூர்த்தி நிலைப்பார். விநாயகமூர்த்தி எதிர்காலத்திலே நிறைய புத்தகங்களை எல்லாம் எழுதுவார் என்ற நம்பிக்கையோடு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.